Pushpavanam Kuppusamy அவர்களுடைய, anitha kuppusamy அவர்களுடைய டாட்டர் பல்லவி, ஒரு அற்புதமான பேர். அவங்க பாடுவாங்களா, கொரியோகிராஃபரா அப்படின்றது ஒரு டெஃபினட்டாக அந்த ஆர்வத்தை இப்போ நீங்கள் பாடி தீர்க்கணும்.
நிச்சயமா.
ஸோ உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி வந்து சிறப்பித்த உங்கள் குடும்பத்துக்கு மனதோடு மனோ சார்பாகவும் இசை ரசிகர்கள் எத்தனையோ பேர் சார்பாகவும் நிறைய விஷஸும் பகவானுடைய ஆசீர்வாதமும் நீண்ட ஆயுள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். டெஃபினட்டாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.
நீ ஸ்டார்ட் பண்ணணுமா? அது என்னுடைய ஜாப்பு, நீ உன் ஜாப்பு வந்து பாட்டு.
வல்லவா என்னை வெல்லவா, கொஞ்சம் கொல்லவா, நெஞ்சை அள்ளவா. வல்லவா என்னை வெல்லவா, கொஞ்சம் கொல்லவா, நெஞ்சை அள்ளவா. பாதி கண்கள் மூடியும் பார்வை உன்னை தேடுதே, உன்னை எண்ணி எண்ணியே உள்ளம்தான் வாடுதே.